Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று coolie திரைப்படத்தோட அப்டேட், முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட போகிறதா sunpictures அறிவிச்சிருந்தது. அது என்ன ஒரு அப்டேட்டாக இருக்குன்றதை நம்ம நேற்றே ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம். அதில் வந்து நேற்று மாலையே அந்த பாட்டு வெளியாக கூடும், அந்த சிக்கிட்டு வைப் அப்படிங்கிற பாட்டு வெளியாக கூடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதை வந்து ஒரு 2 நாட்கள் தள்ளி போட்டாங்க அவங்க. இந்த சிக்கிட்டு வைப் பாட்டு எப்போ வெளியாகும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு அப்டேட்டாக தான் வந்து அதை கொடுத்தாங்க. ப்ரொமோவுக்கே ஒரு ப்ரொமோ கட் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொமோவில் வந்து என்ன பாட்டு அப்படிங்கிறத ஒரு ஹிண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதாவது அனிருத் வந்து அந்த coolie படத்தோட டைட்டில் ப்ரொமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ரஜினி சார் வந்து அந்த வாட்சிகளால் இணைக்கப்பட்ட ஒரு சங்கிலி மாதிரி, வாட்சிகளை இணைத்து அதில் சங்கிலி மாதிரி அதை வந்து அவர் அந்த அவரோட வில்லனை போட்டு அடிக்கிற மாதிரி வந்து அந்த சங்கிலியை வச்சுருப்பாங்க. ஸோ அது வேற ஒரு பாட்டு. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த சிக்கிட்டு வைப்போட முதல் இன்ட்ரோ மட்டும் வெளியிட்டாங்க இல்லையா? அப்போ வந்து அவர் வந்து ஒரு கர்ச்சிப் ஒன்று கட்டியிருப்பார் கழுத்தில். அந்த கர்ச்சிப் வந்து ஒரு குறியீடு, அதுக்கு ஒரு அது வேற ஒரு பாட்டு. ஸோ இப்போ அனிருத் போகும்போது அந்த வாட்சை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த வாட்சி சங்கிலியை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ அந்த மாஸ்டர், சாண்டி மாஸ்டர் சொல்கிறாரு, இந்த பாட்டுக்கான பொருள் வந்து இது இல்லைப்பா, ப்ராப்ஸ் இது இல்லை, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிப் கொடுத்துட்டு அந்த வாட்சை வந்து அவர் வாங்கிப்பார். அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ அது. அதில் என்னென்னா வரப்போகிறது அந்த சிக்கிட்டு பாட்டு மட்டும்தான், அதுக்காக இந்த குறியீடு அப்படிங்கிற மாதிரி அனிருத்தும் அவர் அந்த நடன மாஸ்டர் வந்து பேசிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்ல சுவாரஸ்யமாக இருந்தது. வழக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து நெல்சன் தான் செய்வார். நெல்சன் வந்து தன்னுடைய எல்லா படங்களுக்குமே அனிருத்தை வச்சு இந்த மாதிரியான ஒரு ப்ரோமோ எடுக்கிறது வழக்கம். அது வந்து இதுக்கு முன்னே நடந்த பீஸ்ட் படத்துக்கும் அதை மாதிரி பண்ணியிருந்தார், ஜெயிலருக்கும் அதை பண்ணியிருந்தார். அந்த பாணியில் வந்து அனிருத் இதை பண்ணுறார். இப்போது நம்ம jailer 2 பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2வோட டைட்டில் ப்ரோமோவில் கூட வந்து அந்த மாதிரி தான் நெல்சனும் அனிருத்தும் பேசிக்கிற மாதிரி தான் வந்து காட்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பேட்டர்னை இதில் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்போ நாளைக்கு, அதாவது புதன்கிழமை, சாரி செவ்வாய்க்கிழமை காலையில் சாயந்தரம் 6 மணிக்கு வந்து இந்த சிக்கிட்டு வை பாட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. உலகெங்கும் உள்ள ரசிகர்கள் மிகுந்த ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த பாட்டை முழுசாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஆரம்பமே அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. அதனால் வந்து எல்லோருமே ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு முதல் பாட்டு coolie படத்திலிருந்து நாளை மாலை வெளியாக போகுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதே சன் பிக்சர்ஸோட jailer 2, அந்த ஜெயிலர் 2ஓட ஷூட்டிங்ஸ் இப்போ விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட படத்தோட பாதியில் இருக்காங்க இப்போ. jailer 2 படத்தோட பாதி பகுதி ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த பாதிக்கான ஷூட்டிங் நடக்குது. இந்த முறை நடக்கிறது வந்து கர்நாடக மாநிலத்தில் மைசூர் மற்றும் மாண்டியா மாவட்டங்களில் இந்த படப்பிடிப்பு நடக்குது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த படப்பிடிப்பின் போது ரஜினியை மொய்த்து கொள்கிற அந்த ரசிகர்கள், இது வரைக்கும் வந்து நம்ம எத்தனை ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்துருக்கோம். ரஜினி போகும்போது எல்லாமே பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்து மக்கள் திரளாக வருவாங்க. திருவிழா மாதிரி தான் அவருடைய படப்பிடிப்பு நடக்கும். எங்கள் தமிழ்நாட்டில் நடந்த போதெல்லாம் வந்து அவ்வளவு மக்கள் கூட்டம், அதை தவிர்க்கணுன்றதுக்காகவே வந்து வெளியூருக்கெல்லாம் போய் படப்பிடிப்பு நடத்துனாங்க. இப்போ மற்ற மாநிலங்களிலும் வந்து படப்பிடிப்பு நடக்கும்போது ரஜினியை பார்க்கறதுக்குன்னு வர்ற கூட்டம் இருக்கே, அது வந்து அப்படி ஒரு அலைக்கடலான திரண்டு வராங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக இந்த கர்நாடக மாநிலத்தில் அவர் எங்கே போனாலும் அவருக்கு வந்து ஒரு முதலமைச்சருக்குரிய பாதுகாப்பு, அந்த மாதிரியான ஒரு புரோட்டோகால் தான் ரஜினிக்கு தருவாங்க. அது படப்பிடிப்புக்காக போனாலும் சரி, அல்லது சாதாரணமாக கர்நாடகாவில் போய் அவர் தனிப்பட்ட முறையில் ஏதாவது வேலையை போனாலும் ரஜினிக்கு வந்து உரிய பாதுகாப்பு, அந்த மரியாதை இதெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மக்கள் கூட்டம் திரள்றதை பார்க்க பார்க்க வந்து எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி அடி. என்னடா இவ்வளோ கூட்டம் வராங்க, ஏன்னா அவர் வந்து முன்கூட்டி சொல்லிட்டு எல்லாம் போகிறதில்ல. ரஜினி வந்து இங்கே வராரு, ஷூட்டிங் நடக்குது, இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும் ஜனங்களுக்கு. முதல் நாள் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அடுத்து இந்த பார்த்துட்டு போன அவ்வளோ பேர் சொல்கிறத கேட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த இடத்துல திரண்டு நிற்கிறாங்க. இவர் எப்பயுமே ஜனங்க ஒரு 10 பேர் நின்னா கூட வந்து அவங்களுக்கு கையசைச்சிட்டு அல்லது கும்பிட்டு போட்டு தான் போவார் ரஜினி. அது அவருடைய வழக்கம். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து அவர் அந்த மாதிரி தான் எல்லாரையுமே வந்து பார்த்து கையசைச்சு அந்த கார் டாப்பு அந்த ஏறி வந்து அங்கேருந்து எல்லோருக்குமே வணக்கம் செலுத்திட்டு அப்படி தான் போகிறத பார்க்க முடியுது. அவர் வந்து யார் போலவும் முன்கூட்டியே நான் இங்கே வரப்போகிறேன், ரசிகர்கள்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஆள் கிடையாது. இது வந்து முன்னையெல்லாம் வந்து தமிழ்நாடு தென் மாநிலங்களில் அப்படி இருக்கும், நார்த் இந்தியாவிலேயும் வந்து ரஜினிக்கு அதே மாதிரியான ஒரு கூட்டம் தான். இப்போ பேட்டை படப்பிடிப்பு நடக்கும்போது என்ன நடந்துட்டு டைரக்டர் சொல்லியிருந்தார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேட்டை படப்பிடிப்பின் போது ரஜினியை பார்க்கறதுக்கு பீகாரில் அவ்வளோ crowd, அவ்வளோ கூட்டம் திரண்டு வந்துதான். தமிழ்நாட்டில் எப்படி படப்பிடிப்பு நடத்துறது சிரமமாக இருக்குமோ அது அதே போல தான் வந்து எங்களுக்கு பீகார்லேயே இருந்தது. ஏன்னா ரஜினி அப்படின்னா ரஜினி சாப் ரஜினி சாப்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வராங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார்.
இது இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கு போனாலும் இந்தியாவுக்கு நிகரான ஒரு வரவேற்பு, அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுறது, இதெல்லாம் அங்கேயும் நடக்குது. அதனால் வந்து ரஜினி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபினாமினான்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு சகாப்தம். அதுக்கு அவருக்கு வந்து அவர் கூட கம்பேர் பண்ணுறதுக்கோ அல்லது அவருக்கு நிகராக இன்னொருத்தர்னு சொல்கிறதுக்கோ யாருமே கிடையாது. அந்த நிலையை வந்து ரஜினி அடைஞ்சிட்டார். அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவர் செய்த ஒரு பெருமை சேர்ப்பேன், நான் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி ஏதாவது செய்வேன் அப்படின்னு முன்னையெல்லாம் சொல்லுவார் ரஜினி. அவர் இனி அதை சொல்ல தேவையில்லை. ஏன்னா ரஜினி என்பதே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தான். அவர் போகிற இடம்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டின் பேரை தான் சொல்கிறாங்க, தமிழ் தான் அங்கே பேசப்படுது. ரஜினி எங்கே போகிறாரோ அங்கே அவர் யார் இந்த மனிதர், எதுக்கு இவ்வளோ அவர் மேலே கிரேஸு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க கேட்டால் அப்போ சொல்லுவாங்க, இவர் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், இவர் தமிழ்நாட்டில் இருக்கார், சென்னையில் இருக்கார். இப்படி சுற்றி சுற்றி அவர் பெயரை சொல்லும் போதெல்லாம் வந்து தமிழ், தமிழ்நாடு இது வந்து தொடர்ந்து உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதுதான் ரஜினி வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு செஞ்சிருக்கிற மிகப்பெரிய நன்கொடை அப்படின்னு சொல்லலாம். நாளை வந்து இந்த சிக்கிட்டு வைப்பு பாட்டு இதுக்காக வந்து எத்தனை பேர் வந்து தவம் கிடக்கிறாங்க. நாளை மாலையிலிருந்து இந்த சிக்கிட்டு வந்து என்ன மாதிரியான வைப்ரேஷனை வந்து பரப்புது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக உங்களை மாதிரி நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாட்டுக்கு அப்புறம் என்ன ப்ரொமோஷன் மெட்டீரியல் என்ன இறக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இப்பயே சொல்லிடலாம். இந்த சிக்கிட்டு பை பாட்டுக்கு பிறகு ஒரு டீசர் மாதிரி வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த டீசருக்கு பிறகு வந்து மீதி இருக்கிற பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாத்தையும் வந்து ஒரு விழாவாக, பிரம்மாண்டமான ஒரு விழாவாக ஏற்பாடு செய்து அதில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த விழாங்கிறது அநேகமாக ரஜினியுடைய அந்த பொன்விழா ஆண்டை குறிக்கிற மாதிரி, அந்த பொன்விழா ஆண்டு தொடங்குவதை சிறப்பிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எதிர்பார்ப்பு. ஆக்சுவலாக வந்து இதுதான் பிளானும் கூட. இந்த பொன்விழா ஆண்டை தொடங்கி வைக்கும் படமாக கூலியவும், இந்த பொன்விழா ஆண்டின் நிறைவு படமாக ஜெயிலர் ரெண்டையும் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதற்கான அறிவிப்புகளை வந்து சன் பிக்சர்ஸே வந்து விரைவில் சொல்லும், அல்லது இந்த விழா நடக்கும்போது அந்த மேடையில் வந்து அது குறித்த அறிவிப்புகளை வந்து.